வழக்கமாக இன்றைக்கி நம்ம வந்து பல் துவக்குவது அப்படின்றத என்ன நினைக்கிறோன்னா, பல்லை வந்து பாலிஷ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து விதவிதமான வந்து பல் பேஸ்ட்டை வச்சு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்கிறது மட்டுமே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு பல் துவக்குவதல் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு பல் வந்து பளிச்சுன்னு வச்சுருக்கிறதுனால பல் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அந்த பல் துவக்குவதில் வந்து பார்த்தோன்னா சில மூலிகை கலவைகள்லாம் சேர்ந்து செய்யும் பொழுது தான் அந்த பல் வந்து அந்த பல் துவக்குவதில் ஆரோக்கியமான ஒரு செயல்பாடு அது இருக்கும். விரல் வச்சு தான் வந்து பல் துவக்கும். இந்த விரல் பார்த்தோன்னா வந்து ஆட்காட்டி பூதம். ஸோ இந்த ஆள்காட்டியை வந்து நம்ம வந்து காற்று பூதமாங்க. இந்த காற்று பூதம் வந்து செய்யும் பொழுது தான் இந்த உடம்புல இருக்கக்கூடிய பித்தங்களை எல்லாம், உடம்புல ஏதாவது பித்தங்கள் இருந்ததுன்னா அந்த பல் துவக்குவது மூலமாக வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த காற்று பூதம் செய்யும். அப்படிங்கிறதுனால தான் பல் துவக்குவது இந்த விரலை தான் நம்ம பயன்படுத்துகிறோம், மற்ற விரலை பயன்படுத்துறது கிடையாது. ஸோ அப்போ அந்த கறியோ சாம்பலோ இல்லை வந்து திரிபலா மாதிரி ஒரு மூலிகை கலவைகளோ இந்த பல் துவக்கும் பொழுது பல்லை வந்து சுத்தமாக வச்சுக்கிறதுக்கும் சரி, பல் ஈறுகளை வந்து திடமாக வச்சுக்கிறதுக்கும் சரி, இல்லை பல் சார்ந்த அந்த கால்சியம் குறைபாடை சரி பண்ணி பல் சார்ந்த நோய்கள் எதுவும் வராமல் பாதுகாக்கிறதுக்கும் இந்த மூலிகை கலவைகள் இது மாதிரி இயற்கை சார்ந்த பொருட்கள் இந்த கை விரல்கள் தான் பயன்பட்டுருக்கு. ஸோ இன்றைக்கெல்லாம் பண்ண முடியுமா? இன்றைக்கி வந்து எல்லோரும் ப்ரெஸ் பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து பழக்கப்பட்டுட்டோம். இன்றைக்கி இருக்கிற யூத் ஜென்ரேஷனை எப்படி சார் ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, ஸோ பரவாயில்லை. ஸோ அப்படி பழக்கப்பட்டிருந்தாலுமே அந்த ப்ரெஷ்ஷில் பல் விளக்கி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 2 நிமிடம் வெறும் இந்த ஆட்காட்டி விரலை வச்சு வெறும் பல்லை மட்டும் அழுத்தி ஒரு தேய்ப்பது அப்படின்றது கூட மிகச்சிறந்த ஒரு ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். அதே மாதிரி kuliyal அப்படின்றது பார்த்தா நிறைய பேர் வந்து ஏதோ அந்த குளியலில் அது காக்கா குளியல்லாம் சொல்லுவாங்க. உள்ளே நுழைய வேண்டியது தண்ணி எடுத்து ஊற்றி உடம்பு வந்து அப்படியே வந்து ஈரப்படுத்திட்டு ஓடி வந்துடுறது அப்படின்னு பார்க்குறோம். கண்டிப்பாக kuliyal அப்படின்றது வந்து நம்மை வந்து ஒரு புதுப்பிக்கக்கூடிய ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல் kuliyal அப்படின்ற விஷயம். அதனால தான் வந்து ஒரு நாளைக்கு இரு வேளை குளிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு உற்சாகமாக இருக்கிறதுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் எதுன்னா இந்த kuliyal முறை. அந்த குளிக்கும்போது என்ன நடக்கும்னு நம்ம வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு 10 நிமிஷம் குளிக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணும்போது அது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த குளியல்னும் போது மட்டும்தான் நம்முடைய உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்முடைய கை நம்ம வந்து தொட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகளை எடுக்கிறதுக்கு நம்ம வந்து பரிசம் படக்கூடிய ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடம்புல கூடிய 7 சக்கராஸ் இருக்குது. 7 சக்கரங்கள் நம்முடைய எனர்ஜி சக்கராஸ், நம்முடைய உடல் திறனை தேக்கி வைக்கக்கூடிய சக்கராஸ். அந்த 7 சக்கராஸ்லையும் இந்த குளிக்கும்போது மட்டும்தான் இந்த அழுக்குகளை தேய்க்கிறன்ற பேரில் நம்ம வந்து அந்த 7 சக்கராசை நம்ம வந்து டச் பண்ணுவோம். அப்படி அதை டச் பண்ணும்போது உடம்பு வந்து ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவமாக அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் குளித்தல் அப்படின்றத வந்து ஒரு சின்ன கவனத்தோடு, நிறைய பேர் வந்து குளிக்கிறது நிறைய மெத்தட் இருக்குது. வெந்நீரில் எப்படி குளிக்கணும், பச்சை தண்ணியில் எப்படி குளிக்கணும், ஒரு ஓடுற தண்ணியில் எப்படி குளிக்கணும், ஒரு அருவியில் எப்படி குளிக்கணும், இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த எதை நம்ம கவனிக்கிறோமோ இல்லையோ, இந்த குளிக்கிறதுக்கு ஒரு 10-15 நிமிஷம் நேரம் எடுத்து நிதானமாக அந்த 7 சக்கராசையும் நம்ம வந்து உச்சியிலிருந்து நம்முடைய வந்து மூலாதாரம் வரைக்கும் அந்த தொட்டு அதை க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு சம்பவமாக அந்த kuliyal முறையை கொஞ்சம் நிதானமாக செஞ்சோம்னா அந்த kuliyal முறை ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்குது. மீண்டும் இது மாதிரி பல விஷயங்களை அடுத்தடுத்து நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.